நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
என்ன மகாமந்திரி, கேட்பவர் சில பேரே இருக்க ராஜ பொக்கிஷத்தில் ஏதுமில்லையா?
நான் நினைத்ததுதான் நடந்து விட்டது. ராஜாங்க நிலவரை காலியாகிவிட்டது மன்னா.
இல்லை மகாமந்திரி, அமைச்சருக்குரிய அழகு வரும் பொருள் உரைத்தல் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் வரம்பு உண்டு. மன்னன் இல்லை என்றால் அது அழகல்ல.
மன்னா, தனக்கு மிஞ்சிதானே தானங்கள். ராஜாவும் ராணியும் இப்படி தான் பூட்டிய பூஷணங்களை கழட்டிக் கொடுத்தால் என்ன நினைப்பார்கள்? அரசர் ஆண்டியாகி விட்டார் என்று.
<laughs> இல்லை மகாமந்திரி, இல்லை. எந்த பக்தர் மீது மாதா மகாலட்சுமியின் பார்வை பட்டதோ அந்த பக்தரின் குடி கெட்டதே இல்லை. <laughs>
நாராயண நாராயண. ஆஹா ஆஹா, மாதாவின் அருள் மகிமை. நாராயண நாராயண. ஆஹா, தரணியில் இப்போது வைஷ்ணவி தேவி அவதாரம் எடுத்து மாதா மகாலட்சுமியின் அருள் பார்வை படிந்து இங்கே ஏழைகளின் கஷ்டம் தீர்ந்து போய்விட்டது. ஆஹா மாதா, அம்மா, உன் அன்புக்கு எல்லை ஏது? வணக்கம் மாதா.
மன்னா, மன்னா, நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை.
என்ன விஷயம் தாதி?
காலியான பொக்கிஷத்தில் பொன்னும் பொருளும் நிரம்பி இருக்கிறது.
ஆ, தெரிந்ததா மகாமந்திரி? தர்மங்கள் தடைபடாதிருக்க மாதா மகாலட்சுமி இல்லாமையை நீக்குவாள், செல்வம் பொழிவாள். இல்லாதார்க்கு ஈயும் போது ஒன்றுக்கு பத்து மடங்கு அவள் நமக்கு தருவாள்.
ஆம் மன்னா, புரியாமல் சொல்லிவிட்டேன். பொன்மழை பொழியும் அன்னை மீது அவநம்பிக்கை கொண்டேன். மாதா மகாலட்சுமி மன்னிக்க வேண்டும் என்னை.
ஆ ஆ.
நாராயண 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 நாராயண. வணக்கம் மாதேஸ்வரி.
தேவரிஷி, எப்போதும் இல்லாத சந்தோஷம் ஏன்? எங்கிருந்து பயணம் தொடங்கியது?
ராஜா ரத்னாகரரின் ராஜ்யத்திலிருந்து. ஆஹா, தாம் அருள்பாலித்து அந்த நகர் சொர்க்கமாக மாறிவிட்டது. தாம் உண்மையில் கடைத்தேற்றும் தெய்வம் மாதா. ரத்னாகரரின் நகரைக் கண்ட என் கண்களுக்கு மிக்க வியப்பாக இருந்தது. மாதா, நான் ஒரு மகத்தான தலையாத்திரையில் இருக்கிறேன் என்று எண்ணினேன்.
அப்படி நினைக்க காரணங்கள் என்ன தேவரிஷி?
மாதா, பக்திக்கு எத்தனை ஏற்றம்! சுத்தமான இதயத்தை பார்த்து தாம் வைஷ்ணவி தேவியாக போக தேர்ந்தெடுத்தீர்களே, அந்த தேர்ந்தெடுப்பு மாளிகையையும் இன்று ஆலயமாக்கியதே. ஆம் தாயே, எந்த இடமாயினும் அம்மா உங்கள் காலடி பட்டு விட்டால் அங்கே தேவை என்ற சொல்லே இருக்காது. எப்போதும் அங்கே இன்ப சூழல்தான். அன்னையே, தாம் இருக்கின்ற இடங்கள் கோயிலாகும், அங்கே துன்பங்கள் ஓடிப்போகின்றன. ஆகையால் பக்தன் இவன் கருத்து இப்போது ரத்னாகரரின் நகரத்தில் சமயமும் தாம் அவதாரம் எடுக்க உகந்தது மாதா.
ஆம், அது பற்றி தான் யோசிக்கிறேன் தேவரிஷி.
நாராயண நாராயண.
வணக்கம் ஆதிசக்தி.
வணக்கம் ஆதிசக்தி.
சுபம் பெறுக, சுபம் பெறுக.
ஏ மகாதேவி மகாலட்சுமி, எதற்காக இப்போது தாங்கள் எங்களை அழைத்தீர்கள்?
பூமியில் இப்போது ஆதிக்கவாதிகளின் பாதிப்பு பெருகிவிட்டது. மண்ணுலக மாந்தருக்கு ஒருபுறம் ராவணனின் தாக்குதல்கள், இன்னொரு புறத்தில் கரதோஷணன் என்ற ராட்சசர்களின் தாக்குதல்கள் நீடிக்கிறது.
ராவணன் என்ற மகத்தான ராட்சசனை வீழ்த்துவதற்காக ஆதிபுருஷ பகவான் விஷ்ணுவை ஸ்ரீராமனாக அவதரிக்கிறார். அங்கு பகவான் விஷ்ணுவுக்கு சக்தி ஓங்குவதற்காக நாம் தொண்டு செய்ய வேண்டும். நாம் இங்கே ஒன்றாகி கொடிய ராட்சசர்களை மடியச் செய்து தர்மத்தை காக்க வேண்டும்.
மாதேஸ்வரி, தர்மத்தை காக்க தொண்டு புரிவது நற்பெரும் பாக்கியம் அல்லவா?
நாமெல்லாம் ஒரு பரமசக்தியிலிருந்து வந்த வடிவங்கள். எனது விருப்பம், நாமெல்லாம் ஒரே வடிவமாகி வைஷ்ணவி தேவியாக அவதரிக்க வேண்டும். இப்போது பூலோகத்தில் அக்கிரம ராட்சசர்களின் கொக்கரிப்பை அடக்க பிரபு செய்யும் லீலையில் சமர்ப்பணமாக வேண்டும்.
இந்த நற்பணிக்கு நேரம் கடத்தக்கூடாது. ஹே மகாதேவி மாதா மகாலட்சுமி, தாம் நினைத்ததை விளக்குங்கள். எம் இயல்பை, என் நிலையை மூலத்திடம் ஒப்படைக்க.
நினைத்தது நடக்கும்.